Ayodhya Ramar கோவிலோட குடமுழுக்கு விழா இன்னைக்கு நடக்க இருக்கு. இதற்காக தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி, அவருடைய மகன் ராம்சரண் மற்றும் அவருடைய குடும்பத்தார் இன்னைக்கு அயோத்திக்கு புறப்பட்டு சென்றிருக்காங்க. அந்த காட்சிகளை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடைபெறுது. இதுக்காக நாடு முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்கள் அயோத்தியை நோக்கி படையெடுத்த வண்ணம் இருக்காங்க. Ayodhya ராமர் கோயிலுக்கான பூஜைகள் கடந்த 16ஆம் தேதி தொடங்கியது. இந்த பூஜைகளில் 121 ஆச்சாரியர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. Ayodhya ராமர் கோவில் கருவறைக்குள்ளே வைப்பதற்காக கர்நாடக மாநிலம் மைசூரை சேர்ந்த சிற்பி அருண் யோகிராஜ் வடிவமைத்த 200 கிலோ எடையிலான பாலராமர் சிலை அயோத்திக்கு கொண்டு வரப்பட்டது. கடந்த 18ஆம் தேதி அந்த சிலை கோயில் கருவறையில் வைக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி இன்னைக்கு காலையில் 10:55 மணிக்கு அயோத்திக்கு வர இருக்காரு. பகல் 12:05லேருந்து 12:55 மணி வரை விழாவில் பங்கேற்காரு. இதுக்கப்புறமா குபேரத்தில் சிவன் கோயிலில் ராமர் சிலையை அவர் வழிபடுறாரு. இதற்காக நடிகர்கள் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ராம்சரண் அப்படின்னு சொல்லிட்டு திரையுலகில் இருக்கக்கூடிய முக்கியமான பல நடிகர்களும் இந்த Ayodhya ராமர் கோவில் விழாவில் பங்கேற்றிருக்காங்க.